Hi friends, எப்படி வந்து ட்ரேஸ் பண்ணதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லித்தர போகிறேன். ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் வந்து கீழே வந்து சர்ச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஆப்ஸ் பக்கத்தில் மூணாவது ஆப்ஷனாக இருக்குது பாருங்கள். அது வந்து சர்ச் வந்து கொடுத்துக்கிட்டு இந்த சர்ச்சில் வந்து பின்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். PINTEREST Pinterest அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டால் பண்ணி வச்சுங்க. நான் ஆல்ரெடி வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆப்பில் தான் வந்து நம்ம ட்ரேஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் ஆப் வந்து paper copy, PAPER copy, COPY copy, paper காப்பின்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்டோர்லேயே வந்து இந்த ஆப்பும் வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் வந்து இந்த ரெண்டு ஆப்பும் வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுங்க. மெயில் ஐடி வந்து கேட்கும். மெயில் ஐடி கொடுத்து வந்து ஓப்பன் பண்ணி வச்சுங்க. நான் இந்த ரெண்டு ஆப்பில் வந்து ஃபஸ்ட்டு வந்து Pinterest app வந்து நீங்கள் எப்படி வந்து யூஸ் பண்ணணும், எப்படி வந்து சர்ச் பண்ணணும், எப்படி வந்து வீடியோ இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணதுன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லித்தரேன். நெக்ஸ்ட்டு வந்து பேப்பர் காப்பி ஆப் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் சொல்லித்தரேன். ரெண்டுமே ஒரே வீடியோவில் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு அவ்வளோ புரியாது. அதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஒரு ஆப் பற்றி ஒரு வீடியோலையும், செகண்ட் வந்து இந்த பேப்பர் காப்பி ஆப்பை வந்து நான் ரெண்டாவது வீடியோலையும் வந்து சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து பேப்பர் காப்பி ஆப் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு, ஓப்பன் பண்ணது கீழே வந்து சர்ச்சுன்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த சர்ச் வந்து கொடுத்துக்கிட்டிங்கன்னா மேலே வந்து நம்ம என்ன கிளாஸுக்கான ஃபோட்டோஸ் இமேஜ் வந்து வேணும்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் பண்ணோம்னா எல்லாமே வரும். நான் இப்போ ஆரி ஒர்க்கு பீகாக் டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுறேன். பீகாக் டிசைனே வந்து நிறைய வந்து நம்ம இந்த ஃபோட்டோஸ் இமேஜை வந்து தள்ளி தள்ளி பார்த்தோம்னா நிறைய இமேஜ் வந்து இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த இமேஜ் வந்து பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த இமேஜ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தாமரை டிசைன் இருக்கும். நீங்கள் தள்ளி தள்ளி பார்த்துட்டே வந்தீங்கன்னா கீழே கீழே நிறைய டிசைன்ஸ் வந்து இருக்கும்.
மயில் டிசைன்லேயே வந்து நீங்கள் எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணலாம், ஆல்ரெடி ஒர்க் பண்ணி ஃபோட்டோஸ் இமேஜும் அவங்க வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். டபுள் செயின் ஸ்டிச் வந்து எப்படி போடணும், எந்த மாதிரி இமேஜில் வந்து போடலான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோஸ் இமேஜ் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அதுலேயும் வந்து நிறையவே டிசைன்ஸ் வந்து இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த டிசைன் வந்து பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த டிசைன் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வந்து டவுன்லோட் பண்ணதுன்னு நான் சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், சிம்பிள் ஃப்ளவர் டிசைன், அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பட்டர்ஃப்ளை டிசைன் அவுட்லைன் அந்த மாதிரியும் வந்து நம்ம போட்டோம்னா நிறைய டிசைன் வந்து வரும். சிம்பிள் காட்டோ அப்படின்னா நம்ம ப்ராஜெக்ட் ஒர்க் வந்து பண்ணும்போது நீங்கள் அந்த காட்டோ ஒர்க்கெல்லாம் நீங்கள் வந்து பண்ணணும். நான் இப்போ வந்து பட்டர்ஃப்ளை அவுட்லைன் வந்து நான் சர்ச் கொடுத்துருக்கேன். அதனால் எவ்வளோ பட்டர்ஃப்ளை வந்து இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு எந்த பட்டர்ஃப்ளை வேணுமோ நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அவுட்லைன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன டிசைன் வேணுமோ, இப்போ பீகாக் அவுட்லைன் போடலாம், இல்லை பீகாக் பென்சில் ட்ராயிங்கும் போடலாம். ஏன்னா நம்ம பென்சில் ட்ராயிங் மாதிரி இருக்கிறத வந்து நம்ம வந்து ட்ராயிங் பண்ணதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து சர்ச்லேயே வந்து ஆரி ஒர்க் வந்து சிம்பிள் ப்ளவுஸ் டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். அதில் ஆரி ஒர்க்லேயே சிம்பிள் ப்ளவுஸ் டிசைன் வந்து பாருங்கள் எவ்வளோ டிசைன் வந்து இருக்குது. இப்போ
இந்த ப்ளவுஸ் டிசைன் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால் வந்து நான் இந்த ப்ளவுஸ் டிசைன் வந்து சேவனாக கொடுத்தோம்னா, இந்த சேவுன்னு கொடுத்தா இந்த ஆப்லேயே வந்து ஒரு ஃபோல்டரில் வந்து இருக்கும். நான் சேவுன்னு கொடுக்குறேன். நான் வந்து ஆரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் வந்து வச்சுருக்கேன். ஆரியில் வந்து ஆரின்னு சொல்லிட்டு காட்டுது பாருங்க. அந்த ஃபோல்டரில் வந்து சேவ் ஆகிடும். இப்போ டவுன்லோட் the image அப்படின்னு கொடுத்தா கேலரிக்கு வந்து வந்துடும். இங்கே பாருங்க, மூணாவதாக இருக்க ஆப்ஷன் வந்து கொடுக்கும் போது டவுன்லோட் இமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். கேலரிக்கே இந்த ஃபோட்டோ வந்து வந்துடும். நான் இப்போ ரெண்டாவது ஃபோட்டோவும் உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணி காட்டுறேன். இந்த 3 டாட் இருக்குல்ல, அந்த 3 டாட்டை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா டவுன்லோட் இமேஜ் அப்படின்னு காட்டும். அந்த டவுன்லோட் இமேஜ் வந்து கொடுத்துங்க. கேலரி டவுன்லோட் இமேஜ் நம்ம கொடுக்குறது எல்லாமே கேலரியில் வந்து சேவ் ஆகிடும்.
அந்த 3 டாட் வந்து நம்ம கிளிக் பண்ணோம்னா டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். சேவ்டுன்னு சொல்லிட்டு சேவ் அப்படின்னு இருக்கிற அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணோம்னா இதே ஆப்லேயே வந்து ஒரு ஃபோல்டரில் வந்து இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு வந்து சர்ச் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம கிளாஸுக்கெல்லாம் வந்து நம்ம double chain stitch, back chain stitch, zigzag ஸ்டிச்சுன்னு அப்படின்லாம் டைப் பண்ணும் போது அதில் இருக்க ரிலேட்டிவாக கிளாஸும் வரும், ஃபோட்டோஸ் இமேஜும் நிறைய வந்து ஆப்ஷன் வந்து காட்டும். இங்கே பாருங்கள், டபுள் பட்டன் நூல்னு சொல்லிட்டு காட்டுது பாருங்கள். இந்த கேர்ள் பொம் டிசைன் வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த டிசைன் வந்து டபுள் பட்டன் நூல். இந்த டபுள் பட்டன் நூல்லையே வந்து நிறைய டிசைன் வந்து போடலாம். நிறைய இமேஜும் இருக்குது. வேற வேற இமேஜில் வந்து நீங்கள் நிறையவே டபுள் பட்டன் நூல் வந்து போடலாம். டபுள் பட்டன் நூல்னு சொல்லிட்டு இதுவும் வேற இமேஜ் தான், இதுவும் வேற டிசைன் தான் பாருங்க. இந்த மாதிரி நிறைய டிசைன் வந்து இருக்கும். நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியாஸும் கிடைக்கும். நீங்கள் அந்த டிசைனே கூட சூஸ் பண்ணி நீங்கள் அந்த மாதிரியும் போடலாம். நீங்கள் கீழே கீழே தேடிட்டே போனீங்கன்னா நிறைய ஆப்ஷன் வந்து காட்டிகிட்டே வரும். நிறைய டிசைனும் எல்லா கிளாஸுக்கான டிசைனும் இருக்கும். Steam stitch, cut work bead stitch அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிளாஸுக்கான இமேஜும் இருக்குது. இந்த 3 டாட் வந்து கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து அந்த ஃபோட்டோஸ் இமேஜ் எல்லாம் டவுன்லோட் ஆகிடும். இதுதான் என் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஃப்ரீயாகவே வந்து ஆரி ஒர்க் கிளாஸ் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் கிளாஸ் வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். சர்டிஃபிகேட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து அமௌண்ட்டு வந்து பே பண்ணணும். கிளாஸ் ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் நான் வந்து சொல்லித்தரேன். இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணணுன்னு உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் கிளாஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து சென்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் தேடிட்டே வந்தீங்கன்னா, கீழே கீழே தள்ளிட்டே வந்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து இருக்கும். உங்களுக்கு இதில் எந்த ஃப்ளவர் வந்து பிடிச்சிருக்கோ அந்த ஃப்ளவர் வந்து 3 டாட்டை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை சேவ் பண்ணால் இந்த ஆப்லேயே வந்து ஒரு ஃபோல்டரில் வந்து இருக்கும். இப்போது இந்த 6 டைப்பில் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த இதில் வந்து எதனா ஒரு டைப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தனா அதை அந்த ஃபோட்டோ வந்து டவுன்லோட் பண்ணிங்க. அந்த ஃபோட்டோ வந்து சின்னதாக இருந்தாலும் நீங்கள் எப்படி வந்து பெருசாக வந்து ட்ரேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோவில் வந்து எப்படி வந்து ஃபோட்டோஸ் வந்து டவுன்லோட் பண்ணது, எப்படி சேவ் பண்ணது, எப்படி வந்து சர்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், நான் பொறுமையாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். நீங்கள் ப்ராஜெக்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணும்போது பெரிய டிசைன் A4 சைஸில் தான் நீங்கள் பண்ணணும். இந்த மாதிரி டிசைனெல்லாம் நீங்கள் A4 சைஸில் வந்து பண்ணிங்கன்னா இந்த டிசைன் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டிசைன் எல்லாம் சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து A4 சைஸில் வந்து எப்படி வந்து ட்ரேஸ் பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து நம்ம டவுன்லோட் பண்ண ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து கேலரியில் வந்து சேவ் ஆகிருக்கும். அது வந்து எந்த ஃபோல்டரில் சேவ் ஆகும்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் பாருங்க. நான் இப்போ எனக்கு பிடிச்ச ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே நான் டவுன்லோட் பண்ண ஃபோட்டோஸ் இமேஜ் தான். இந்த மாதிரி ஃப்ளவர் வந்து குட்டி குட்டி சைஸில் இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்சிருந்தாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எப்படி வந்து பெரிய சைஸில் வந்து ட்ரேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லித்தரேன். எப்படி வந்து ட்ரேஸ் பண்ணணும், பெரிய இமேஜாக வந்து எப்படி பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோவில் வந்து எப்படி வந்து Pinterest ஆப்பில் வந்து டவுன்லோட் பண்ணணும், சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் கற்றுக்குங்க. இதில் எதனா உங்களுக்கு டவுட் எதனா இருந்தனா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து மெசேஜ் பண்ணி கேளுங்க. இது எல்லாமே நான் டவுன்லோட் பண்ண இமேஜ் தான் இதெல்லாமே. இந்த ஃபோட்டோஸ் இமேஜ் எல்லாமே சின்னதாக இருந்தாலும் நம்ம பிக் சைஸில் வந்து ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரேசிங் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். எனக்கு ஆரி ஒர்க்கு தெரியும், ஆனால் ட்ரேசிங் பண்ணது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு ட்ரேசிங்கே தெரியாதுன்னா ட்ரேசிங்க்கும் நான் கிளாஸ் வந்து சொல்லி கொடுக்குறேன். ட்ரேசிங்க்கு மட்டும் கிளாஸ் வந்து கற்றுக்கணுன்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தனா எனக்கு வாட்ஸ்அப் நம்பரில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் ட்ரேசிங் கிளாஸ் மட்டும் உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரேன்.
ட்ரேஸ் பண்ணதுக்கு எவ்வளோ ஃபீஸுன்னு சொல்லிட்டு நான் அது வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து உங்களுக்கு டீட்டெயில் வந்து சென்ட் பண்ணுறேன். கேலரியில் வந்து பின்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப், அது ஒரு ஃபோல்டரில் வந்து இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே சேவ் ஆகும். நம்ம Pinterest ஆப்பில் வந்து நம்ம ஃபோட்டோஸ் இமேஜ் எல்லாம் டவுன்லோட் பண்ணால் அது தனி ஃபோல்டரில் தான் வந்து சேவ் ஆகும். எல்லாம் இங்கே வச்சிருக்க மிக்சட் ஃபோட்டோக்குள்ளே வந்து சேவ் ஆகாது, தனியாக தான் ஒரு ஃபோல்டரில் வந்து சேவ் ஆகும். நீங்கள் கிளாஸ் வந்து இப்போது நான் பேசிக் செயின் ஸ்டிச்சு அப்படி வந்து நீங்கள் போட்டு அனுப்புங்க, அதுக்கு டிசைன் வந்து போடுங்கன்னா நீங்கள் Pinterest ஆப்பில் வந்து சர்ச் பண்ணி பார்த்து நிறைய ஃபோட்டோஸ் இருக்கும். உங்களுக்கு எந்த ஃபோட்டோஸ் பிடிச்சிருக்கோ அந்த டிசைன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு எப்படி வந்து ட்ரேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லி தருவேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். Thank you.